எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடித்தோட்டத்தில் அழகான ரோஜா பூக்கள் அறுவடை. காஷ்மீர் ரோஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் அழகான வாசனையான பன்னீர் ரோஸுங்க. என்ன தான் கலர் கலர் ரோஸ் பறித்தாலும் பன்னீரோட வாசனையே தனி இல்லைங்களா? அதை மாதிரி அதை வச்சுக்க தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த டபுள் கலர் ரோஸ் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது லுக் இல்லைங்களா? அந்த பூவும் அதுக்கப்புறம் அதை பறிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சாமந்தி. நான் சாமந்தி இந்த வருஷம் தனி அறுவடை போடலை. ஏன்னா பூ பறிக்கிறதே இல்லை, அப்படியே அழகுக்கு விட்டுறது. அது கொஞ்சம் சும்மா நனைஞ்சு பறித்தேன். அதுக்கப்புறம் இது கொடி ரோஸுன்னு சொல்லி கொடுத்தாங்க, ஆனால் ஏமாற்றிட்டாங்க. ஆனாலும் ஒரே லைன் தான், ஒரு 4-5 இதழ் தான் ஒரு பூவில் இருக்குது பாருங்கள். அறுவடை பண்ண Kashmir rose, paneer rose, double colour rose, கொஞ்சம் சாமந்திங்க. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.